JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 1 ஏக்கர் 56 சென்ட் வந்துள்ளது. பஸ் செல்லும் பாதைக்கு மேலே அமைந்துள்ளது. காட்டேஜ் வீடு அமைக்க சிறந்த இடமாக உள்ளது. இந்த நிலத்தில் பல வகையான மரங்கள் உள்ளது. ரோடு ஃப்ரண்டேஜ் 1000 அடி வரை உள்ளது. டாக்குமெண்ட் கிளியராக உள்ளது. ஒரு சென்டின் விலை 75,000 மட்டுமே. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.